இது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை பூசணி மோர் குழம்பு ரெடி கைஸ். ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம சூப்பரான வெள்ளை பூசணி மோர் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு மேஜை கரண்டி அரிசி மற்றும் துவரம்பருப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மேஜை கரண்டி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இங்கே சீரகம் ஒரு தேக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி சூப்பராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இங்கே மனம் தூக்குது. இப்போ நம்ம வந்து குழம்ப கூட்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ முதல்ல இந்த மாதிரி ஒரு கடாயில் இந்த விழுதை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இதே மிக்சி ஜாரில் நான் அரை லிட்டர் தயிர் அதை ஊற்றி ரெண்டு சுற்று சுற்றி எடுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த தயிரை வந்து இந்த விழுதோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை பூசணியை வந்து இப்படி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரை வந்து கழுவி ஊற்றுறதுக்கு நான் இந்த வெள்ளை பூசணி தண்ணியை சேர்த்து அதில் கழுவி எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். அருமை அருமை அருமை, நல்லா கலந்தாச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை இதை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பிச்சு போட்டுக்கிறேன். வெள்ளை பூசணி அவிச்சு வச்சிருக்கிற வெள்ளை பூசணி இதையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு வழக்கம் மஞ்சள் தூள் சேர்க்கறது, சிலர் வீட்டில் சேர்க்க மாட்டாங்க. ஒரு பிஞ்ச், ஒரு சிட்டிகை. அது கலரும் கொடுக்கும், மணமும் கொடுக்கும். கண்டிப்பாக மணமும் கொடுக்கும். இதை குக் பண்ண குக் பண்ண அப்படியே அந்த மஞ்சள் கலர் வந்து நல்லா வெளியில் வரும். ரைட், அடுத்து தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கால் தேக்கரண்டி உப்பு, இன்னும் கொஞ்சம் இப்படி சேர்த்துக்கிறேன். உப்பு டேஸ்ட் பார்க்கணும் நம்ம.
டேஸ்ட் பார்க்கலாம். சரியாக இருக்குது. கடைசியாக தாளிப்புக்கு அப்புறம் கடைசியாக ஒரு வாட்டி நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அடுப்பை பற்ற வச்சுட்டு கொதியில் நுரைச்சி வர வரைக்கும் கரெக்டாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சைட்ஸ்லலாம் வந்து பிரிய ஆரம்பிச்சிரும் தயிர். அப்படி வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக குக் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்க, நல்லா நுரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. சுவிட்ச் it off, அப்படியே விட்டுருங்க. நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். தேங்காய் எண்ணெய் தான், தேங்காய் எண்ணெய் தாளிப்பு தான் மோர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இதில் முதல்ல கடுகு போட்டுக்கலாம். வரமிளகாய் தாளிப்புக்கு எப்போவுமே வரமிளகாய் யூஸ் பண்ணுங்கள். மோர் குழம்புக்கு ரொம்ப அருமையாக வரும். இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை பிச்சி போட்டுக்கிறேன். அவ்வளவுதான், தாளிப்பு ரெடி. இதை கொட்டிடலாம். இது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். முக்கியமான ஒரு டிப் சொல்கிறேன். இதில் நம்ம வந்து பருப்பும் அரிசியும் அரைச்சி போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் அப்படியே தீ வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி அடி பிடிக்கும். பருப்பு வந்து கீழே போய் உட்காரும். அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும். வெள்ளை பூசணி மோர் குழம்பு ரெடி கைஸ்.
இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் வெள்ளை பூசணி மோர் குழம்பு அண்ட் ஸ்டஃப்டு வெஜிடபிள்ஸ், இதோடு சேர்த்து அப்பளம், சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம் கைஸ். நீங்களும் இதே மாதிரி ஒரு பிளாட்டர் பண்ணி அட்டகாசமாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Sam Lishi.